இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு ஊரில் ஒரு குத்துச்சண்டை வீரர் இருந்தார். அந்த பகுதியில் அவரை வெல்ல யாருமே இல்லை. சில குத்துக்களிலேயே எதிரியை வீழ்த்திவிடும் வலிமை அவருக்கு இருந்தது. தோல்வி என்பதையே அறியாமல் வாழ்ந்து வந்தார். இப்போதெல்லாம் அவருடன் யாருமே போட்டி போட முன் வருவதில்லை. அவருடைய எதிரிகள் எவ்வளவோ விதத்தில் முயற்சி செய்தும் கூட அவரை வீழ்த்த முடியவில்லை. நல்ல உடற்பயிற்சி, சத்தான உணவு, தேவையான அளவு உறக்கம் என்று தன்னுடைய உடலை நன்றாக பேணி வந்ததால் எதிரிகள் அவரை வீழ்த்த வேறு ஏதாவது ஒரு வகையில்தான் திட்டம் தீட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். பலவிதமான யோசனைகளை அவர்கள் கூடி பேசினார்கள். ஏதாவது செய்து அவரை கொன்று விட்டாலும் கூட பரவாயில்லை என்றெல்லாம் முயற்சி செய்தார்கள். வீரர்களுக்கெல்லாம் முன்மாதிரி என்று பேசப்படும் அழியாத புகழை பெற்று விடுவார் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்தது. குடிப்பழக்கம் போன்ற எந்த கெட்ட பழக்கமும் அவருக்கு இல்லை. ஆகையினால் அவருக்கு மது போதைக்கும் அடிமையாகவில்லை. பல அயல்நாட்டு மனிதர்கள் அதற்கும் முயற்சி செய்து பார்த்தார்கள். ஆனால் அதிலிருந்து அவர் உடைத்து வெளியே வந்து விட்டார். உருப்படியாக எந்த ஒரு யோசனையும் கிடைக்காத நிலையில் அவர்களுக்குள் ஒரு முடிவெடுத்தார்கள். எதையாவது செய்து அவரை போட்டி ஒன்றை நடத்தி அதில் வீழ்த்த வேண்டும் என்று. அவரை வீழ்த்துபவருக்கு 10 லட்சம் பரிசு கொடுப்பதாக அவர்கள் அறிவித்தார்கள். பெரிய தொகைதான் இருந்தாலும் அவரை வீழ்த்த இதைவிட அதிகமாக செலவு செய்யவும் அவர்கள் தயாராக இருந்தார்கள். இந்த செய்தி காட்டு தீ போல பரவியது. இது புதியதாய் சண்டை பயிற்சி செய்து வரும் ஒரு இளைஞனின் காதிலும் விழுந்தது. 10 லட்சம் பரிசு தொகையை அறிவிக்கப்பட்டதும் அந்த வீரனின் வலிமை தெரிந்திருந்தாலும் கூட போட்டிக்கு வர யாரும் முன்வராத நிலையில் இவன் மட்டும் முன் வந்தான். இந்த நிலையில் என்ன செய்வது என்று அவன் பல கட்டத்தில் யோசனை செய்து பார்த்தான். உடல் வலிமையால் அவரை தோற்கடிக்க முடியாது என்பதை இந்த இளைஞன் புரிந்து கொண்டான். ஆகையினால் அவர்களின் நண்பர்களின் உதவியை அவன் எதிர்பார்த்தான். அவர் நண்பர்களும் இவன் வெற்றி பெற உதவி செய்வதாக ஒப்புக்கொண்டார்கள். தினமும் அந்த குத்துச்சண்டை வீரரை சந்தித்து பாராட்டுங்கள். சின்ன சின்ன மனமுடையும் வார்த்தைகளை கொண்டு அவருடைய உடல் தளர்வாக இருக்கிறது, முன்பு போல நீங்கள் இல்லை, ஏன் இப்படி தளர்ந்து விட்டீர்கள், உங்கள் உடலுக்கு ஏதேது பிரச்சனையா, உடல் நலம்தானே என்று சின்ன சின்ன வார்த்தைகளால் அவர் மனதை பலகீனம் அடைய செய்தான். அப்படியே நாட்கள் நகர்ந்து போனது. அந்த போட்டி நாளும் வந்தது. போட்டியில் ஜெயிக்க நாம் தான் முனைப்போடு நிற்க வேண்டும் என்ற அந்த புதியதாக வந்த இளைஞன் மிக முனைப்போடு இருந்தான். அப்போது அவனுடைய நண்பன் ஒருவன் அந்த பராக்கிரமசாலியான அந்த வீரருக்கு ஒரு பூங்கொத்தை கொடுத்தார். ஐயா, நீங்கள் தான் எப்போதும் போல வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் உங்கள் உடல் ஒத்துழைக்குமா என்று தெரியவில்லை. ஏன் உங்கள் நடையில் இவ்வளவு தளர்வு? இப்படி நான் உங்களை ஒரு நாளும் பார்த்ததில்லை என்று சொல்லி வார்த்தை கூறிவிட்டு சென்று விட்டார். ஆனால் இந்த வார்த்தை அந்த வீரரின் காதிலிருந்து நீங்கவே இல்லை.
அந்த இளைஞன் அடிக்கும் போது இவரால் எதிர்த்து அடிக்க முடியவில்லை. உடலில் தெம்பு இருந்தாலும் மனம் பலகீனப்பட்டு விட்டது. ஆகையினால் அவர் உருகுலைத்து சரிந்து விட்டார். இந்த புதியதாக வந்த இளைஞன் வெற்றி பெற்று விட்டான். ஒரு மனிதன் எவ்வளவு வீரனாக இருந்தாலும் அவனை சரிய செய்வதென்பது அவனுடைய மனதில் இருக்கக்கூடிய வலிமையை உடைப்பதிலிருந்து தான் அவனை பலகீனப்படுத்த முடியும் என்பதுதான் அங்கு எல்லோருக்கும் புரிந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், காலம் வித்தியாசமானது. அழுததை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்ததை நினைத்து அழ வைக்கும். ஜெயிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் உன் கண்ணிற்கு தெரிய வேண்டியது காரணங்கள் அல்ல, உன் இலக்கு மட்டுமே. உன்னை மனநல மருத்துவமனைக்கு சேர்க்கும் அளவிற்கு உன்னை உறவுகள் சோதிக்கும். இருப்பினும் உன்னுடைய மனதை திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வலிகளுக்கு மாத்திரையாக இருந்தால் காயங்களுக்கு சிகிச்சை அளித்தாய். நான் குணமாகி வரும்போது ஏன் கொன்று புதைத்தாய் என்பது போலத்தான் இங்கு சூழல் நம்மை வாட்டி வதைத்தாலும் நம் நிலையில் நாம் சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.